ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு பூ போட்டு அலங்காரம் பண்ணிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு இங்கே கீழே வந்து சரஸ்வதி வந்து என்கிட்ட இருந்த சின்ன சிலையை வச்சு நான் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே ரெண்டு பக்கமும் அதுக்கு வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு, எங்கள்கிட்ட சின்ன குழந்தை ஒரே ஒரு குழந்தை தான் இருக்குது. அதுக்குள்ளே ஸ்லேட்டு இந்த பென்சில் எல்லாமே வச்சுருக்கேன். அப்புறம் என் பையனோடது வச்சுருக்கேன். எல்லாமே வச்சுட்டு ஒரு மனைப்பலகையில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அதில் இந்த சரஸ்வதி சிலையை வச்சு பூ போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பழம்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அந்த சின்ன குழந்தைய வந்து எழுதி ஆனா எழுதி காட்டுறதுக்காக அந்த பச்சரிசியை பரப்பி வச்சுருக்கேன். அதை இப்போ காட்டுவேன். அந்த குழந்தை ஏன்னா ஆனா போடுறத நான் இப்போ காட்டுவேன். அதுக்கப்புறமா வந்து எங்கள்கிட்ட இருந்த ஆயுதம் எல்லாத்துக்குமே நான் வந்து சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன் பூஜை பண்ணுறதுக்காக. உருளைக்கிழங்கு வறுவல், பீட்ரூட் கூட்டு, அரிசி கலரி வச்சுருக்கேன், கடலை சுண்டல், கடலப்பருப்பு மசால் வடையை செஞ்சுருக்கேன். டேய் எப்போதுமே நம்ம வந்து மெதுவடையை செஞ்சிகிட்டு இருக்கோம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு மாற்றி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு வடை செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன். சுட சுட சாதம், ஆவி பறக்க சுட சுட சாதம் செஞ்சுருக்கேன். அவரைக்காயும் மாங்காயும் போட்டு பச்சை மிளகாய் சாம்பார் வச்சுருக்கேன். பைத்தம்பருப்பு பாயசம் வச்சுருக்கேன்.
எங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைய நாங்கள் இப்போ தான் இந்த சரஸ்வதி பூஜையில் எல்லாருமே அப்படி அதுமாரி செய்யலாம். அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு நல்லா படிப்பு வரும். அதனால வந்து அந்த ஒரு ஒரு சின்ன பித்தளை தாம்பாளத்தில் இது மாதிரி அரிசியை கொட்டி பரப்பி வச்சு அதில் ஆனா போட்டு நம்ம கற்றுக் கொடுக்கலாம். அது மாதிரி பண்ணணும் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு நல்லாவே படிப்பு வரும். அதனால் வந்து என்னோட இதாக இது வந்து என்னோட பொண்ணோட பையன். இந்த பையன் வந்து சின்ன குழந்தை, இப்போ தான் ஒரு ரெண்டரை வயசு தான் ஆகுது. இருந்தாலும் வந்து இந்த இப்போ நம்ம நாங்கள் வந்து இந்த சரஸ்வதி பூஜை இந்த விஜயதசமியில் கொண்டு போய் நாங்கள் ஸ்கூலில் சேர்க்க போகிறோம். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம எழுதி கற்றுக் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைக்கு நான் இப்போ ஆனா போட்டு கற்றுக் கொடுக்குறேன்.
எங்கள் வீட்டில் இந்த முறையில் தான் நாங்கள் சரஸ்வதி பூஜை செஞ்சோம். நீங்கள் எப்படி அவங்கவுங்க வீட்டில் செய்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம்.
இந்த அதுக்கப்புறமா வந்து எங்கள் நான் வேலை பார்க்குற அந்த ஆஃபீஸில் அந்த சரஸ்வதி பூஜை சாமி கும்பிட்டோம். அதை அதை இப்போ நான் வீடியோவில் போட்டு உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
எல்லாம் டூ வீலர் டூ வீலர் இந்தாங்க இந்தாங்க போடுங்க. ம். ஆ சரி.
இதே காசை வச்சு.
சரி சரி சரி, பரவாயில்ல. வண்டி ஒன்றும் அப்படியே ரோட்லேயே ஓட்டுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.